வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒரு சிலர் வேகமாக முன்னேறிக்கிட்டே இருக்காங்க, பலர் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. எங்கே தவறு அப்படிங்கிறத எடுத்து சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுகிறது என்றால், 83% மக்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் அடையவில்லை. 14% மக்கள் அவர்களை விட 10 மடங்கு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். 3% மக்கள் 30 மடங்கு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். எங்கே தவறு? ஏன் அப்படி? 3% மக்கள் தமக்கு என்ன வேண்டுமோ அந்த குறிக்கோளில் தெளிவு இருக்கிறது. அந்த குறிக்கோளை ஒரு பேப்பரில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனால் 30 மடங்கு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். 14% மக்கள் தனக்கு என்ன வேண்டும் என்ற குறிக்கோள் பேப்பரில் எழுதாட்டாலும் மனசில் தெளிவாக இருக்கிறது. 83% மக்கள் அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளை மட்டுமே சமாளித்து கொண்டு ஒரு பெரிய குறிக்கோள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த ஆராய்ச்சியின் சாராம்சம். தவறு எங்கே இருக்கிறது? நான் ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு ரோட்டில் சாலையில் போனதுக்கு அப்புறம் எந்த சாலையில் போகணும், இடது பக்கமாக வலது பக்கமாக நேராக, இப்படி நான் சென்றால் எப்படி இருக்கும்? யார் யாரோ எனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்வார்கள். வாழ்க்கை குறிக்கோள் தெளிவாக இல்லாவிட்டால் 4 மணி நேரம் பைக்கில் போகிறதுக்கே நாம் எங்கே போகணும் எப்படி போகணும் என்று தெரிந்திருக்க வேண்டும். 120 வருடம் வாழப்போகிற நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு தெளிவான ஒரு குறிக்கோள் வேண்டாமா? ஆகவே வேகமாக முன்னேற வேண்டும் என்றால் தவறு எங்கே இருக்கிறது என்றால் குறிக்கோள் தெளிவாக இருக்க வேண்டும். ஏன் எழுதி வைத்திருக்க வேண்டும்? கருமையத்தில் நடுமனதில் மிக வலிமையாக நம்முடைய குறிக்கோளை வலிமைப்படுத்த வலிமைப்படுத்த சிற்றறிவு கேட்டால் பேரறிவு கொடுக்கும். நடுமனம் நமக்கு வழிகாட்டும். எந்த திசையில் என்னென்ன முயற்சிகளை எடுத்தால் என் குறிக்கோளை நிறைவேற்ற முடியும் என்பது தெரிய வேண்டும் என்றால் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். தவம் செய்து மன அலைச்சுழலை குறைவாக வைத்திருக்க வேண்டும். அந்த நடுமனம் நமக்கு வழிகாட்டும். ரெண்டாவது விஷயம், வாழ்க்கையின் உச்சபட்ச குறிக்கோள் எது?
ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வது, நிறைவான வாழ்க்கை. அதற்கு தேவை இறை உணர்வு பெற வேண்டும். இந்த நோக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும். குரு தானாக வருவார். குரு வழியில் வாழ முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மூன்றாவது விஷயம், 1 கோடி ரூபாயில் ஒரு வீடு கட்டணும், அல்லது சுயமாக ஒரு பெரிய தொழில் செய்யணும், இல்லை என் குழந்தை நல்ல குணத்தோடு வளர வேண்டும், என் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க வேண்டும், என்னென்ன எது எது நமக்கு வேண்டுமோ அந்த குறிக்கோளை வலிமைப்படுத்த மன அலைச்சூழல் குறைவாக இருக்கும் பொழுது மனதிலே ஒரு சங்கற்பமாக அதை பதிய வைக்க வேண்டும், எழுத வேண்டும், சிந்தனை செய்ய வேண்டும், கற்பனை செய்ய வேண்டும். அதற்கு எதிர்மறையான எந்த எண்ணங்களையும் நாம் உணர்வுகளையும் வைத்து கொள்ளக்கூடாது. நான்காவது விஷயம், குறிக்கோள் தெளிவாக இருக்கும் என்றால் மகரிஷி அவர்கள் திட்டமிடுதல், செயல்படுத்துதல், கண்காணித்தல் என்ற அளவிலே நம்முடைய குறிக்கோளை அடைய என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அஞ்சாவது விஷயம், சினிமாவில் வர்ற வில்லன் கூட தெளிவான குறிக்கோள், அதை நிறைவேற்றி விடுகிறார். ஆனால் கிளைமேக்ஸில் அவருடைய நிலைமை நமக்கு தெரியும். நினைப்பதை சாதிப்பது மட்டுமே வெற்றி அல்ல. நமது குறிக்கோளை அடைந்த பிறகோ அல்லது குறிக்கோளை அடையும் முயற்சியின் போதோ என்னுடைய எண்ணம், சொல், செயல்கள் யாருக்கும் துன்பம் தராமல் இப்பொழுதோ எதிர்காலத்திலோ இருக்குமேயானால் அந்த குறிக்கோளை நிறைவேற்ற முயற்சி செய்யலாம். அது துன்பம் தரக்கூடிய குறிக்கோளாக இருக்கும் என்றால் அதை சீரமைக்கவே வேண்டும். இதற்காகவே மகரிஷி அவர்கள் ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். ஆசை சீரமைத்தல் செய்த பிறகு அந்த ஆசையை, அந்த குறிக்கோளை நிறைவேற்ற தேவையான அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அப்துல் கலாம் அவர்கள் வாழ்க்கையில் பறந்து பறந்து வேகமாக முன்னேற வேண்டும், முடியலையா ஓடி ஓடி முன்னேற வேண்டும், அதுவும் முடியலையா நடந்தாவது முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும், அதுவும் முடியலையா ஊர்ந்து ஊர்ந்தாவது முன்னேற வேண்டும், முடங்கிவிடக்கூடாது என கூறியிருப்பார்கள். இதை உணர்வோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.